இன்றைக்கி வந்து நம்ம சேலம் வந்து ஒரு சமையலுக்காக வந்திருக்கோம். வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிட்டு இருக்கோம். நானும் இந்த அக்காவும் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி மட்டன் குழம்பு, போட்டி, தலைக்கறி எல்லாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு 20 கிலோ அளவுக்கு நம்ம கறி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். வந்து நம்ம இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு பூண்டு வாங்கியிருக்கோம். இஞ்சி 1.5 கிலோ வாங்கியிருக்கோம். இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கறி குழம்புக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து 2 கிலோ வாங்கியிருக்கோம். கறி வணக்கிறதுக்கு, போட்டி செய்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து எத்தனை பேர்த்துக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அது எதுக்கு கண்ணு இப்படி?
தேங்காய் வந்து 5 காய் எடுத்திருக்கோம். இதையும் வந்து உடச்சி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம், மிக்சியில் போட்டு அடிக்கிற மாதிரி. ஃபைனலாக வந்து பெரிய வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கோம். இன்னும் இஞ்சி மட்டும் க்ளீன் பண்ணால் சரியாக போச்சு.
அது பிரியாணி இருந்தால் தான் போடணும். எப்படி சத்தங்கள் போட்டுட்டு உட்காந்துருக்குற.
பூண்டெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து அலசி எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து சின்ன வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 3 கிலோ வந்து சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கோம். வெங்காயத்தையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து சின்ன காய் தான், ஒரு 5 காய் வந்து நம்ம எடுத்துருக்கோம். இதையும் வந்து அரைச்சிக்கலாம். எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரசத்துக்கும் கறி குழம்புக்கும் சேர்த்து நம்ம வந்து 3 கிலோ அளவுக்கு தக்காளி வாங்கியிருக்கோம். தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து மட்டன் குழம்புக்கு கசகசா வந்து 100 கிராம் அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம பொட்டுக்கடலை தேங்காய்லாம் அரைக்கும் போது அதுலேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பொட்டுக்கடலை வந்து அரை கிலோ அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் வந்து வேர்க்கடலை கால் கிலோ, பொட்டுக்கடலை கால் கிலோ கூட சேர்த்துக்கோங்க. சமைக்கிற இடத்துல வந்து வேர்க்கடலை சேர்த்துக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கிட்டோம் அரை கிலோ அளவுக்கு. பொட்டுக்கடலை கூடவே நம்ம வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு பட்டை, ஒரு 20 கிராம் அளவுக்கு சோம்பு, ஒரு 20 கிராம் அளவுக்கு லவங்கம். நம்ம வந்து ஊற வச்சிருந்த கசகசாவையும் இந்த பொட்டுக்கடலை கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்புக்கு வந்து நம்ம எப்பவுமே அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க. நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா சமையல் வேலையை எப்பவுமே ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு காயாயிரும், ஏதோ ஒன்று அடிபட்டுரும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் வந்து ஒன்று அறுத்து சிகப்பு வச்சு அடுப்புக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வந்து இந்த எலுமிச்சம்பழத்துலேருந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நீர் எடுத்து வச்சுக்க போகிறோம். வேலை செய்கிற எல்லாருமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த எலுமிச்சம்பழத்துலேருந்து குங்குமம் வந்து வச்சுப்போம். அவ்வளோதாங்க, தண்ணி வந்து ஊற்றியாச்சு. நம்ம வந்து 2 குடம் தண்ணி சேர்த்துருக்கோம் 7 கிலோ ரைஸ்க்கு. இன்னும் ஒரு அரை குடம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அடுப்பத்தை வச்சு சாப்பாடு வடிச்சு விட்டுறலாம். குழம்பு வந்து நல்லா காஞ்சிருச்சு. அரிசி போட்டு நம்ம சாதத்தை வந்து வடிச்சு எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காய சாக்கு வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கயிறு போட்டு தேங்காய் நார் போட்டு நல்லா வந்து டைட்டாக கட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பொறுமையாக அந்த மாதிரி கஞ்சி கீழே ஊற்றுனதும் அதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா சாய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம வந்து 70 பேத்துக்கு வந்து மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். ரசம், போட்டி வறுவல், தலைக்கறி குழம்பு இதெல்லாம் தான் நம்ம செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு மேலே வந்து எல்லாம் எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது என்ன
அப்படி
ரசத்துக்கு? அது ரசம் தானே. நாங்கள் ரசம்.
இப்போ 70 பேத்துக்கு ரசம் வைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வரமிளகாய் வந்து ஒரு கைப்பிடி, சீரகம் வந்து 100 கிராம், மிளகு 50 கிராம், வெந்தயம் வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு போட்டு எல்லாம் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு வந்து ரசத்துக்கு சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்துடலாம். அரை கைப்பிடி அளவு மல்லி இலை, அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து 70 பேத்துக்கு ரசம் தான் வைக்க போகிறோம். அந்த ரசத்துக்கு வந்து என்னென்ன செலவுகள், என்ன அளவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுட்டு ரசம் வந்து தாளிச்சு விட்டுறலாம். ஆயில் வந்து ஒரு 150 மில்லி ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாயும் ஒரு 4 மிளகாய் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ வரமிளகா பாருங்க, வரமிளகா கருவேப்பிலை எல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பூண்டு, சீரகம் இதெல்லாம் வந்து சேர்த்துடலாம்.
ஒரு 1.5 கிலோ அளவுக்கு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கல்லுப்பு தேவையான அளவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி பார்த்தீங்கன்னா 50 கிராம். இதில் வந்து கொஞ்சமாக வச்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரசத்துக்கு போட வேண்டிய பொருள் வந்து அவ்வளோதாங்க. இப்போ வந்து இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து வதங்கிருச்சு, எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி வந்து 1/4 கிலோ அளவுக்கு ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம புளிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரசப்பொடி வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு குண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம்.
ஆனா ரசமும் குழம்பு.
ரசம் பாருங்க நல்லா வந்து நுர கட்டிருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். கம கமக்கும் ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரசம் வந்து நல்லா கொதிக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நல்லா நுர கட்டி இருந்தாலே போதுமானது. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா செவுருட்டி, அப்புறம் நுரையீரல், ஈரல் எல்லாம் சேர்த்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 மில்லி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 50 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக அரைச்சி வச்சிருந்தா தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் விழுது ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய் 5 மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்க்கல. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நுரையீரல், ஈரல் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் கறி மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மசாலா எல்லாம் போட்டுட்டு கறி வந்து நல்லா வதங்கி வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கரண்டி அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். ஒரு அரை கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை விழுது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கறி வேகட்டும். பாருங்க, நுரையீரல் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்க, அவ்வளோதான். நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து பெரட்டி சாப்பிட்ற மாதிரி. இப்போ மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நுரையீரல் ஈரல் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். மட்டன் குழம்புக்கு வந்து 2 ஆட்டோட மட்டன் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து தாளிப்புக்காக பட்டை, லவங்கம், சோம்பு மூணையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்தா சின்ன வெங்காயம் விழுது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். தக்காளி விழுது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்க்கல. நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி தாளிக்கும் போதே கருவேப்பிலை சேர்க்கும் போதே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு 150 கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு கொத்தமல்லி தூள், தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 150 கிராம் சேர்த்துக்கோங்க. நான் காரம் வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்டிருந்த மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். மட்டன் வந்து நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
கிண்ட முடியா?
இல்லை இல்லை, கிண்டலாம், கொஞ்ச நேரம் இல்லை இல்லை, கிண்டிக்கிறேங்க அவங்க.
கரெக்டா?
அது மட்டும் தீயாம கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க. பாருங்க, மட்டன் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா வந்து மட்டன் இந்த இதுலயே மசாலாவிலேயே ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வேகணும். கறி வந்து நல்லா உருண்டு வந்து நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா மட்டன் வந்து இதுலயே வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாந்து ஊற்ற போகிறோம். நம்ம சமையல் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த தீஞ்சிராம நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம கறி மசாலா எல்லாம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, தீயுது அடியில் அப்படின்னா லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், அது தப்பு கிடையாது. இது எந்த சமையல் செஞ்சாலும் சரி நம்ம வந்து பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து தீயாமல் பார்த்துக்கணும். அது வந்து முக்கியமான விஷயம். தீஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது சமையலை பொறுத்த வரைக்கும். அதனால கண்டிப்பாக சமையலை விட்டுட்டு அந்தாண்ட இந்தாண்ட போகாதீங்க, பக்கத்துலேயே இருந்து செஞ்சுக்கோங்க. கறிக்கு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. நம்ம போட்ட கறி வந்து நல்லா மசாலாவில் 10 நிமிஷம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம் கறியை. பாருங்க, ஒரு 5 லிட்டர் வரும் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா வந்து மட்டன் வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாந்து சேர்த்துக்கலாம். மட்டன் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கூட்டு வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கூட்டு சேர்த்துக்கலாம். 5 தேங்காய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருந்தோம். இதுல இருந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு எடுத்துட்டோம். மீதி வந்து சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம், பொட்டுக்கடலை, கசகசா எல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம். இதை வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு கெட்டி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். கூட்டு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். பாருங்க, மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். குழம்பு வந்து நான் இந்த அளவுக்கு கெட்டி வச்சிருக்கேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கறி வந்து நம்ம தனியாக எடுத்து வதக்க போகிறோம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏய், போட்டோ எடுத்துக்கலாம் வா. அப்பா அப்பா கூப்பிட்டு இந்தாண்ட வா, இந்த சைடு வா, இந்த சைடு, இந்த சைடு. ஒரு பாப்பா இந்தாண்ட, ஒரு பாப்பா இந்தாண்ட. நம்ம சமைக்க வந்த இடத்துல ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தவங்க தான். ரொம்ப சேட்டை. உன் பேர் என்ன? உன் பேரு ஆசிகா. அகல்யா. அந்த பாப்பா பேர் அகல்யா, இந்த பாப்பா பேர் வந்து ஆசிகா.
போட்டோ எடுத்துட்டீங்க.
போட்டோ எடுத்துட்டு இருக்கே. நீ என்ன எடுத்துட்டு இருக்க? போட்டோ.
போட்டோ எடுத்துக்கிறீங்க?
ஆமா, நீ வரியா? இப்போ வந்து கறி வந்து தனியாக அள்ளிடலாம். அள்ளிட்டு நம்ம வந்து வறுவல் செய்ய போகிறோம். நம்ம வந்து அரை லிட்டர் அளவுக்கு தான் ஆயில் சேர்த்துருந்தோம். இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்திங்களா தான் ரொம்ப ஆயிலாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆயில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குழம்புக்கு மேலே ரொம்ப ஆயில் நிற்கும். அதனால கரெக்டாக ஒரு அரை லிட்டர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சிரி அழகா சிரிக்கிற. ஆயில் வந்து ஒரு 150 ml சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு, கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் இன்னைக்கு சேர்க்கல. பெரிய வெங்காயம் வந்து 1 கிலோ சேர்த்துக்கலாம். 1 கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 50 கிராம் அளவுக்கு கறி மசாலா. இப்போ குழம்புல இருந்து எடுத்து வச்சிருந்தா மட்டனை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மட்டனை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதில் பெப்பர் பொடி வந்து 50 கிராம் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பெப்பர் பொடியும் சேர்க்கல, பச்சை மிளகாவும் சேர்க்கல. ஏன்னா உங்க காரம் கம்மியாக கேட்டிருக்காங்க. பெப்பர் பொடி பச்சை மிளகாலாம் வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் இன்னைக்கு பெப்பர் பொடி சேர்க்கல.
அவ்வளோதாங்க, மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மல்லியில கொஞ்சம் தூவி இறக்கிடலாம். ரெண்டு ஆட்டோட போட்டி வந்து இன்னைக்கு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஆட்டோட போட்டி வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். போட்டி வந்து இன்னைக்கு கிரேவியாக செய்ய போகிறோம். கிரேவிக்கு வந்து ஒரு 50 ml oil சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டை, லவங்கம், சோம்பு மூணும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 பச்சை மிளகாய் வந்து பொழந்து சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. வெங்காயம் வந்து 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. 50 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம் 2 ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்சு வடிகட்டி வச்சிருக்க போட்டி வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு தேங்காய் வந்து சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதனால தேங்காய் வந்து நான் 2 மூடி அளவுக்கு உடச்சி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை சாந்து வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஒரு கரண்டி தேங்காய் விழுது. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். குடல் கிரேவி வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. மல்லியில தூவி இறக்கிடலாம். சூப்பரான குடல் கிரேவி ரெடி.